வந்து திமுக பத்தி பாஜக பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பம் அமர்க்கலமா இருக்கணுங்கிறனால அவங்கள விட்டுறலாம். கோவை நாடாளுமன்ற தொகுதி நம்ம ஊருக்கு நிறைய வளர்றதுக்கு இன்னும் நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி யாருன்னு நமக்கு தெரியாது. அஞ்சு வருஷம் திமுக கூட்டணியில இருந்தாரு, நம்மளெல்லாம் வந்து பார்க்க கூட இல்லை. நம்ம ஊர் பசங்க இங்க கோயம்புத்தூர் படிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வெளியூர்ல இருந்து வர்றாங்க. வந்து படிச்சுட்டு நம்ம ஊர் பசங்களை இங்க படிச்சுட்டு வெளியூர்ல வேலைக்கு போறாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் வந்த வண்ணம் இருக்கு. அப்ப கோவை மாவட்டம் நல்ல ஊரு, நல்ல கிளைமேட், மரியாதை உள்ள மக்கள், நல்ல தண்ணி. நம்ம ஊருக்கு வந்தவங்க எல்லாரும் கண்டிப்பா தங்கிட்டு வெளியே போனே விரும்ப மாட்டாங்க, இங்கேயே இருந்துக்கணும் தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஊர் இந்த ஊர். சோ இங்க வேலை வாய்ப்பை அதிகரிக்கிறதுக்கு நம்ம பசங்களுக்கு இங்கேயே வேலை செய்யறதுக்கு பெங்களூரு, ஹைதராபாத், சென்னைன்னு போகாம இங்கேயே வேலை வாய்ப்பு அதிகரிக்க என்னென்ன தேவை. அதே மாதிரி சில பசங்க படிச்சு முடிச்சாலும் கூட அவங்களால ஆங்கிலம் சரியா பேச முடிய மாட்டேங்குது, இல்ல அந்த வேலைக்கு தேவையான திறமை சரியா இருக்க மாட்டேங்குது. அதற்கான பயிற்சிகள், ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பயிற்சி.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழை வீட்டுல புத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே. நெஞ்சு எதுக்கு துணிச்சதா, கைகள் கொடுத்து செவந்தடா, இந்த வழியை கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர். ரெட்டல ரெட்டல வந்தது வாக்கணி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்கணி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்கணி போடையா. ஒற்றை வீரரால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலக்கே வாக்கு.